திருப்பூர் மாவட்டம் பல்லடம் காவல் நிலையத்தில் திடீரென மாலை இரவு நேரத்தில் அன்றவருடன் கோவையை சேர்ந்த கோகுல் என்ற நபர் அழுது புலம்பிய அலப்பறை வீடியோதான் இந்த காட்சிகள். பல்லடம் பகுதியில் உள்ள மதுக்கடை ஒன்றில் மட்டையாகும் வரை குடித்துவிட்டு பணம் திருடு போனதாக காவல் நிலையத்தில் அலப்பறை செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வெங்கிட்டாபுரம் பகுதியில் உள்ள தனது சகோதரியின் இல்லத்திற்கு வந்தபோது மது போதையில் அளவிற்கு அதிகமாக குடித்ததாகவும் இதனால் மட்டையாகி பணத்தை பறிகொடுத்ததாகவும் தலைதலையாக அடித்துக்கொண்டு அவர் அழுது புலம்பிய சம்பவம் பார்ப்போரை முகம் சுளிக்க வைத்தாலும் இதுபோன்று மதுவிற்கு அடிமையாகி குடும்பத்தை மறந்து மட்டையாகும் அளவில் குடித்தால் இதுதான் கதி என்ற நிலைமைக்கு இந்த சம்பவம் ஓர் எடுத்துக்காட்டாக உள்ளது. என்னதான் மது குடித்தாலும் தனது கட்டுப்பாட்டை இழக்கும் அளவிற்கு போகக்கூடாது என்பது குடிமகன்களுக்கு சமூக ஆர்வலர்கள் கொடுக்கும் அறிவுரையாக உள்ளது.
என் காசு போனா போச்சு சார். ஆனம் பண்ணிக்கனால
நம்ம பாட்டு கோவப்பட்டு ஒரு கிட்னி
நான் எதுக்கு சார் இது பண்ணுவேன்? என் கூட கிளீன் பண்ணி நல்லா தருவானா?
கண்டிப்பா அவனுக்கு கிட்னி போயிடும்.
நான் ஒரு கிட்னியை வச்சு வாழ்ந்துருக்கேன். இன்னைக்கு குடிச்சாலுமே சார் எங்க மாமா பையனுக்கு தான் கொடுத்தேன், இல்லாதவருக்கு நான் கொடுத்தேன்
யாரு கொடுத்த கிட்னி? கிட்னி யாரு கொடுத்த?
ஒரு கி- ஒரு கிட்னி வச்சுட்டு இந்த குடியா?
சார். நான் குடிச்ச குடிக்கிறேன் இல்லைன்னு சொல்லி நான் பாடுபடுறேன்.
ஆ,
என் பேக்கு என் பாடி பாருங்க சார்,
சிக்ஸ் பேக் தான், சிக்ஸ் பேக்
சிக்ஸ் பேக்
இன்னைக்குமே சிக்ஸ் பேக் தான் இருக்கு.
தான்.
Six pack.
என்ன வேலை செய்றீங்க?
நான் எல்லா வேலையும் செய்வேன். கட்டட வேலையிலேருந்து எல்லா தோட்டத்து வேலையிலேருந்து எல்லா வேலையும் செஞ்சிருக்கேன் சார்.
இங்க இங்க எதுக்கு வந்தீங்க பல்லடத்துக்கு?
அக்கா வீட்டுக்கு வந்தேன் சார்.
அக்கா வீட்டுக்கு வந்துட்டு வீடு போக வேண்டியது, அப்புறம் எதுக்கு குடிச்சீங்க?
அக்கா வீட்டுக்கு போகல, போகாதுக்கு முன்னாடியே நான் சரக்கு குடிச்சேன் சார்.
ஆ, ஓ, அக்கா வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடியே குடிச்சாச்சா?
இல்லை சார், பொய்யெல்லாம் சொல்லு சார். குடிச்சேன் இல்லைன்னா சொல்ல,
ஆ,
குடிச்சேன்
அக்கா வருதா? முடிவு பண்ணிடலாம் இருங்க.
ஏ அமௌண்ட் எவ்வளோ காணாம போச்சு?
சார். பாஞ்சாயிரம் ரூபாய் காணாம போச்சு சார். என் பர்ஸு ஐடி பணமும் பரவாயில்ல சார், என் ஐடி எல்லாமே காணாம போச்சு சார்.
என்ன ஐடி?
ஓட்டர் ஐடி, என் ஆதார் கார்டு, என் பேன் கார்டு, காப்பீட்டு சீட்டு எல்லாமே காணாம போச்சு சார்.
ம், ஏடிஎம் கார்டும் போச்சா?
எப்படி காணாம போச்சு?
ஏடிஎம் எல்லாம் இல்லை சார்.
ஏடிஎம் போன்
ஏடிஎம்
எப்படி காணாம போச்சுங்க?
எங்க?
ஃபோனு ஃபோனை எப்பவுமே வச்சுக்க மாட்டேன்
அப்ப சரி,
எப்படி காணாம போச்சு?
சார். எப்படி காணாம போச்சு? நான் மப்படிச்சு நான் படுத்திருந்தேனா இல்லையா? மப்படிச்சு படுத்திருப்பேன், அதில் காணாம போச்சு.
பாஞ்சாயிரம் ரூபாய்.
ஓப்பனாக சொல்கிறேன், பொய்யெல்லாம் சொல்லல, யாரு மேலேயும் தப்பு இல்லைன்னு சொல்ல. மப்படிச்சு ப ஓவர் ஆகி போச்சு, படுத்திருக்கேன். யாரோ எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஆனால் என் காசு பாஞ்சாயிரம் ரூபா காசு போச்சு சார்.
அப்படியா?